நாளைக்கு 2025 ஜனவரி 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நாளைய மேஷ ராசி பலன். மேஷ ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது. நாளை பணியிடத்தில் பணிகள் அதிகமாக காணப்படும். அதனால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கு திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். துணையிடம் குடும்ப நிலையை பற்றி பேசுவீர்கள். இதனால் இருவருக்கிடையே நல்லுறவை பராமரிப்பீர்கள். நாளை நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு பணத்தை சேமிக்க முடியாது. ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ரிஷபம் நாளைய ராசி பலன். ரிஷப ராசிக்காரர்கள் நாளைய நாள் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். இதனால் பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. துணையிடம் பேசும் போது வார்த்தைகளில் கவனம் வேண்டும். நாளை செலவுகள் அதிகமாக காணப்படும். இதனால் கவலை அடைவீர்கள். ஆரோக்கியத்தில் செரிமான பிரச்சனை ஏற்படும். நாளைய மிதுன ராசி பலன். மிதுன ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் பாடல்கள் கேட்பதன் மூலம் மன ஆறுதலை பெற முடியும். பணியிடம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. துணையிடம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். பணவரவு சுமாராக காணப்படும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. கடகம் நாளைய ராசி பலன். கடக ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சாதகமான நாளாக இருக்கிறது. சுமாரான நாளாக இருக்காது. நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். பணியிடத்தில் சிறப்பாக பணியாற்றுவார்கள். இதனால் மேலதிகாரியிடம் பாராட்டு பெறுவீர்கள். துணையுடன் உணர்ச்சிவசப்பட்டு பேசுவீர்கள். இதனால் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நாளை பண இழப்பிற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் தொண்டை வலி அல்லது கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் நாள். பணியிடத்தில் பணியில் தாமதம் உண்டாகும். மேலும் பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். நாளை பணவரவு சிறப்பாக இருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இருக்காது. கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் சக பணியாளர்கள் பக்க பலமாக இருப்பார்கள். துணையிடம் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கிடையே நல்லுறவை பராமரிப்பீர்கள். பணவரவு அதிகமாக காணப்படும். இதனால் எதிர்கால பயன்பாட்டிற்காக பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் எந்த செயலையும் பொறுமையாக செய்ய வேண்டும். பணியிடத்தில் உங்களின் திறமையைக் கண்டு உயர் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். துணையிடம் நல்லுறவை பராமரிக்க விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். நாளை பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்கள் நாளைய நாள் முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாளாக இருக்கும். பணியிடத்தில் வளர்ச்சி குறைவாக காணப்படும். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகுவீர்கள். துணையிடம் பேசும் போது விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பணவரவு குறைவாக காணப்படும். இதனால் பணத்தை சேமிக்க முடியவில்லை என்று கவலை அடைவீர்கள். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சாதகமான நாளாக இருக்காது. உங்கள் செயல்களில் கவனம் தேவை. பணியிடத்தில் உங்களின் திறமைக்கான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நாளை பணவரவு அதிகமாக காணப்படும். அதனால் பணத்தை எதிர்கால பயன்பாட்டிற்காக பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது.
மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் கோவிலுக்கு சென்று வருவது மன ஆறுதலை தரும். பணியிடத்தில் உங்களின் செயல்கள் மற்றவர்கள் வியக்கும் வகையில் இருக்கும். உங்கள் துணையிடம் வெளிப்படையாக பேசுவீர்கள். இதனால் இருவருக்கிடையே நல்லுறவை பராமரிப்பீர்கள். பணவரவு திருப்தியாக காணப்படும். ஆரோக்கியத்தில் கண்களில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். நாளை பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் பணிகளை திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. துணையை வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வீர்கள். இதனால் இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நாளை செலவுகள் அதிகமாக காணப்படும். இதற்கு கையில் இருக்கும் பணம் போதாமல் சிறியதாக கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் எந்த செயலையும் கவனமாக செய்வது அவசியமானது. நாளை பணிகள் அதிகமாக காணப்படும். இதனால் மன அழுத்தத்திற்கு ஆளாகுவீர்கள். நாளை துணையிடம் பேசும் போது சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. அவ்வப்போது விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பணவரவு சிறப்பாக காணப்படும். இதனால் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் கால் வலி பிரச்சனை ஏற்படும்.